இது வரைக்கும் எத்தனையோ விதமான டீ போட்டு குடிச்சிருப்பீங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி கேரமல் பண்ணி டீ போட்டு குடிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. பொதுவாக டீ குடிக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பக்குவத்தில் மசாலா சேர்த்து கேரமல் பண்ணி டீ போட்டு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் தான் எப்போவுமே குடிக்க தோணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டீ போடுறதுக்காக ஃபஸ்ட்டு பால் பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை வந்து கரிய விடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. டக்குன்னு கரிஞ்சிடும். சர்க்கரை வந்து நல்லா கலர் மாறிடும். நல்லா தேன் கலர் பக்குவத்துக்கு வரணுங்க. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. தேன் கலரில் வந்துடுச்சு இல்லையா? இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஊற்றணும். அப்படியே நீங்கள் வந்து டைரெக்டாக ஊற்றுங்க. அந்த சர்க்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இலக்கம் கொடுத்துரும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிடும். இதில் வந்து பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால தான் கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஊற்றணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு டீ போட போகிறேன். அதனால வந்து அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு அரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்க்க போகிறேன். பால் வந்து காய்ச்சின பாலும் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சாமல் பச்சை பால் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் தண்ணி சேர்க்காம அப்படியே சேர்க்குறேன். இப்போ பாலை சேர்த்துட்டு இதை வந்து எப்போவுமே நார்மலாக டீ போடுற மாதிரி கொதிக்க விடணும். நல்லா சலசலன்னு நல்லா பொங்க பொங்க கொதிக்க விடுங்க சிம்மில் வச்சு. இது போல் ஒரு கரண்டி வச்சு சைடெல்லாம் ஆடப்படியாமல் இப்படி எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா பொங்க பொங்க பாலை காய்ச்சுங்க. அப்போ தான் நம்மளுடைய டீ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து டீ தூள் போடணும். அதிகமாக வந்து டீ தூள் போட வேணாம். ஏன்னா சர்க்கரையை வந்து நம்ம கறியை வச்சுட்டு போட்டதுனால நல்ல கலர் கொடுக்கும். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சியை துருகிட்டு சேர்க்குறேன். இது கூட பட்டை ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நமக்கு இதை வந்து கொதிக்க விடணும். இந்த இஞ்சி பட்டை ஏலக்காய் இதெல்லாம் சேர்க்கும் போது நம்மளோட டீ பார்த்தீங்கன்னா நல்ல மசாலா டீ மாதிரி பக்குவத்துக்கு நல்ல மணக்க மணக்க ரெடி ஆயிருங்க நம்மளுடைய டீ. எப்போவுமே ஒரே மாதிரி டீ குடிச்சு போர் அடித்தவங்களுக்கு இந்த மசாலா சேர்த்து டீ போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படி மசாலா சேர்த்து டீ போடுறதுனால சளி பிடிக்காது, இருமல் வராது, தொண்டைக்கு இதமாக குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் டீ. இந்த டீயில் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா புதினா தழை. புதினா தழையை வந்து போட்டதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து வடிகட்டி குடிச்சு பாருங்கள். புதினா தழையை போட்டுட்டு அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு கொதிக்க விட்டுற வேண்டாம். அந்த புதினாவுடைய வாசம் மட்டும்தான் இருக்கணும், அதோடைய ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கணும், அதோடைய கலர் மாறக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கேரமல் அதாவது மசாலா டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் நீங்களும் போட்டு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா ஆற்றி ஆற்றி குடிக்கணும். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு டீ போட்டிருக்கேன். அதில் வந்து டீயை வந்து ஆற்றாமல் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க.
இது போல் நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கப்பில் வச்சு நல்லா டீயை வந்து நல்லா ஆற்றிட்டு பொங்க பொங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு டீ போட்டிருக்கேன். எனக்கு அரை லிட்ரு பாலும் அரை அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியும் கரெக்டாக இருந்துச்சுங்க. டீ வந்து நிறைய குடிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். டீ வந்து கம்மியாக குடித்தாலும் டேஸ்ட்டாக குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கத்தில் டீ போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.